அநேகர் வாயில நம்ம பேரை சொல்லி சொல்ல வைப்பார். நம்மளை உதாரணமாக்கிடுவார், நம்மளை எடுத்துக்காட்டாக்கிடுவார், நம்மளை எக்ஸாம்பிள் ஆக்கிடுவார். ஆமென். அவங்கள பாருப்பா, விசுவாசத்துல நிக்கிறவங்கப்பா, அந்த குடும்பமே ஐ, எப்படி ஆண்டவர் அவங்கள ஆசீர்வதித்திருக்கிறார் பாருப்பா. இதெல்லாம் அவங்க கையில் இருந்ததா? அவங்க பார்த்ததா? அவங்க சம்பாதித்ததா? அவங்க வந்து ஸ்தோத்திரம் வாங்கினதா? விசுவாசத்துல அவங்க நின்று ஆண்டவர் கையில பெற்றுக்கொண்டாங்கப்பா. ஆமென். ஹல்லேலூயா. மனுஷன் முடியாதுன்னு சொல்லிட்டான், மற்றவங்க முடியாதுன்னு சொல்லிட்டாங்க, நம்பினவங்க கைவிட்டுட்டாங்க. சோத்திரம் மருத்துவர் கைவிட்டாரு. சோத்திரம் எல்லாராலும் வெறுக்கப்பட்டாங்க, ஒதுக்கப்பட்டாங்க, தள்ளப்பட்டாங்க, உடைக்கப்பட்டாங்க, மறக்கப்பட்டாங்க, ஏமாற்றப்பட்டாங்க, கைவிடப்பட்டாங்க. ஆனா நம்பி போன இயேசுவை விசுவாசித்தாங்க. அந்த இயேசு அவங்களுக்கு எல்லாத்தையும் கொடுத்தாருங்க அப்படின்னு ஆண்டவர் சொல்ல வைப்பார். நம்மளை புகழ்ச்சிக்குரியவங்களா மாத்துவார். இத்தனை இடத்துல உடைக்கப்பட்டு பட்டு பட்டு அந்த பண்ணவங்க எல்லாம் பார்ப்பாங்க, பரவாயில்லப்பா, நம்ம இவனை ஏமாத்தணும், நம்ம இவனுக்கு வந்து இதெல்லாம் தீங்கு செய்ய நினைச்சோம், ஸ்தோத்திரம், அவனுக்கு அழிக்க நினைத்தோம், அவனை வந்து உருகுலைக்க நினைத்தோம், அவனை ஒண்ணுமில்லாதாக்க நினைத்தோம். ஆனால் அவன் நம்பி போன இயேசு அவனை வாழ வைத்திருக்கிறாரே. அவன் வாயாலே பார்த்து ஆச்சரியப்பட வைத்து, ஸ்தோத்திரம், எப்படிப்பா இது, ஸ்தோத்திரம் அப்படின்னு சொல்ற அளவுக்கு நம்மளை புகழ்ச்சிக்குரிய ஆளா மாத்துவார். விசுவாசம் ஒன்று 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 ஒன்று. விசுவாசம் ஒரு நாளும் தோற்காது. விசுவாசம் ஒரு நாளும் தோற்காது, தோற்காது, தோல்வி அடையவே அடையாது. ஆமென். விசுவாசம் ஒரு நாளும் வெட்கப்படுத்தாது, வேதனைப்படுத்தாது, சஞ்சலப்படுத்தாது, அவமதிக்காது, அவமானப்படுத்தாது. எத்தனை பேர் புரிந்து கொள்கிறீர்கள்? ஆமென்.